எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சிரிப்பில் இருக்க புன்னகை இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுடைய முகத்திலையும் வரப்போகுது. என்ன அப்படின்னா, 15ஆம் தேதிக்குள்ளே இலவச விவசாய மின் இணைப்பு 15,000 நபர்களுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே அதிகபட்சமாக நீங்கள் கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மின்சார வாரியத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்ற நபர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த 2024-25 இந்த காலாண்டில் மின் இணைப்பு கொடுக்க சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தாங்க. அந்த மின் இணைப்பை வரும் மார்ச் 15க்குள்ளே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மார்ச் 31ஓட நமக்கு அந்த காலாண்டு முடிவடைஞ்சிருது. ஸோ அந்த காலாண்டு முடிவடைஞ்சதுனால அந்த வருஷத்துக்கான டார்கெட்டை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மின்சார வாரியத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இல்லை என்னென்ன கேட்டகரியில் மின் இணைப்பு கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து நார்மல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் 15,000 மின் இணைப்பில் வெறும் 58% மின் இணைப்பு தான் கொடுத்துருக்குறாங்களாம். அதே மாதிரி தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் 70% மின் இணைப்பு தான் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற மின் இணைப்புகளை சீக்கிரம் கொடுக்க சொல்லி தமிழக மின்சார வாரியத்திற்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற மின் இணைப்பு விண்ணப்பதாரர்கள் எல்லாமே தங்களுடைய அலுவலகங்களை அணுகி மேற்படி தங்களால் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், இல்லை நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எதுவும் சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டு நீங்கள் மின் இணைப்பை வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கோங்க. இப்பயே வந்து மின்சார வாரியத்திலிருந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடுக்க ஆரம்பித்ததுடைய ஒரு இது என்னென்னா, நிறைய மின் இணைப்புகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எனக்கே இண்டிவிஜுவலாக மெசேஜ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதான் இன்னையுடைய நம்மளுடைய மோட்டிவே. ஸோ உங்களுக்கு மின் இணைப்பு வர காலதாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தயார் நிலை பதிவேட்டில் கையொப்பம் போட்டு எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் 70-80% கொடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு மின் இணைப்பு கிடச்சிருச்சா, இல்லை தட்கல் மின் இணைப்பு எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ற பேர் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? தட்கல் மின் இணைப்பு உங்கள் பகுதியில் ஓப்பன் ஆயிருச்சா? அப்படி இல்லைன்னா இன்ன தேதியில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு எதுவும் தகவல் கிடைச்சிருந்தா கூட அந்த தகவலை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னாங்க கூட மற்ற நபர்கள் தெரிஞ்சு கொள்வாங்க. என்னையை பொறுத்த மட்டும் இன்னும் இலவச விவசாய மின் இணைப்பில் தட்கல் மின் இணைப்பு கொடுத்து முடித்த பிறகு, அதாவது அடுத்த ஏப்ரல், அடுத்த 2025-26 காலாண்டில் தான் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு என்னுடைய கருத்து, என்னுடைய ஒப்பீனியன் கூட. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் 24-25 இந்த காலாண்டில் வந்து அறிவித்த மின் இணைப்பை கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கிற மின் இணைப்பு வந்து கிட்டத்தட்ட நோட்டீஸ் கொடுத்து தயார் நிலை பதிவேட்டில் பதிவு செஞ்சு காத்திருப்பவர்கள் பட்டியல்கள் என்ன, அவங்களுக்கு எப்போ மின் இணைப்பு கொடுப்பாங்க, அது சம்பந்தமாக தகவல் எதுவும் தெரியுமா அப்படின்றது நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அது சம்பந்தமான தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோவில் இதுதான் மார்ச் 15க்குள்ளே மின் இணைப்பு கொடுக்க சொல்லிட்டாங்க. அதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும். எவ்வளோ பெண்டிங் இருக்குது, முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் நான் மாவட்ட வாரியாக எவ்வளோ மின் இணைப்பு பெண்டிங் இருக்குது, அந்த மின் இணைப்பு வந்து எப்போ வந்து 15ஆம் தேதிக்குள்ளே கொடுக்க சொல்லிட்டாங்கன்றதுனால எப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேட் வச்சுருவாங்க, இந்தந்த கேட்டகரிக்கு இந்தந்த டைமில் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த டைம்லாம் என்ன ஏதுங்கிறது அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையுமே உங்கள் நண்பர்களுக்கு இந்த இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறதையும் தெரியப்படுத்தி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத விட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.